அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுடன் இணைந்திருக்கிறோம். அவரது பொருளாதாரம் சார்ந்த உரைகள் பலராலும் விரும்பி கேட்கப்படுகிறது. அதே போல அவர் சர்வதேச அரசியல் குறித்த அவருடைய பார்வையும் பலரினுடைய கவனத்தையும் பெற்றிருப்பது நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தம் குறித்தும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதார விளைவுகள் குறித்தும் ஆழமாக உரையாடுவதற்காக அண்ணனுடன் இணைந்திருக்கோம். ஆனால் இப்போ இந்த இஸ்ரேல் காசா ஒப்பந்தம் நீங்கள் எப்பவுமே இதை வந்து ஒரு பெரிய பிக்சரில் பொருத்தி சொல்லுவீங்க. இந்த போர் இன்னைக்கு வந்திருக்க இந்த இது இன்னைக்கு ஒரு அமைதிங்கிற இடத்தை நகர்ந்திருக்கலானே, இதை உங்கள் பார்வையில் நீங்கள் எப்படி நம்புறீங்க?
எல்லாருக்கும் டயர்ட் ஆகிடுச்சு ஓரளவுக்கு மேலே. இதுக்கு மேலே வந்து போரும் இதை முடிச்சுக்கலான்னு ஆயிடுச்சு. செத்த பாம்பை இதுக்கு மேலே அடிக்க முடியாதுங்கிறது மாதிரி தான். ஸோ இப்போதைக்கு பார்க்குறது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடச்ச மாதிரி தான் இது.
சரி.
ஆனால் இது வந்து அடுத்த வேவ் ஆஃப் ஃப்ரீடம். சில பேரை கேட்டிங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டர்மாங்க, சில பேரை கேட்டால் டெரரிஸ்ட்டும்பாங்க.
ஆமாம்.
இது அடுத்த லெவல் ஆஃப் போராளிகளை டெஃபினட்டாக ரெடி பண்ணும். மிடில் ஈஸ்ட்லேருந்து இன்னும் போராளிகள் வருவாங்க, இஸ்ரேலை தாக்குவாங்க. இன்னிலேருந்து ஒரு 5-10 வருஷத்தில் இது ஒரு பெரிய விலை இஸ்ரேல் இதுக்கு கொடுக்கணும். இன்றைக்கி நெத்தன்யாகு பண்ண வேலைக்கு இஸ்ரேல் பதில் சொல்லுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இதோட விளைவுங்கிறது இஸ்ரேலுக்கும் யூதவர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக டெஃபினட்டாக இஸ்லாமியர்கள் பாடம் புகுத்துவாங்க. அது இப்போ தெரியாது உங்களுக்கு. இதோட விளைவுகள் 5லேருந்து 10 வருஷம் கழிச்சு இருக்கும்.
ஓ, இது தொடர்ந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
டெஃபினட்டாக வெவ்வேறு இடத்துல ஒரு அவமானம்ங்கிறது தாங்க முடியாது மக்களால். மக்களால் இதை சும்மா கடந்து போக மாட்டாங்க. இது வந்து வெறும் பாலஸ்தீனியன் ஏரியாவுக்கு மட்டும் நடந்த அவமானம் கிடையாது. மிடில் ஈஸ்டில் இருக்கிற எல்லா யூத்தும் வந்து அண்டு இஸ்லாமிய யூத்துக்கள் யாரெல்லாம் மிடில் ஈஸ்டில், அராபில், இது ஆப்பிரிக்காவில், நார்தர்ன் ஆப்பிரிக்கா, மிடில் ஈஸ்டில் இருக்கிற எல்லா யூத்துக்குமே வந்து யூதவர்கள் மேலே ஒரு வெறுப்பு அரசியலை கிரியேட் பண்ணுங்கிறதுல எனக்கு ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம். அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது தெரியுதானே நீங்கள்?
நிச்சயம் இது போல் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
ம்.
தோத்ததை யார் ஒத்துக்கிட்டாங்க?
ம்.
அடித்தா ஃபுல்லாக அடித்து விடணும். அது மாதிரி அடிக்க மாதிரி நீங்கள் வந்து மற்ற ஊரெல்லாம் அடிக்க முடியாது. ஏன்னா சவுதி அரேபியா, பஹ்ரைன், மற்ற எல்லா ஊருமே வந்து அமெரிக்காவில் ப்ரொடெக்ட் செய்யப்பட்டது.
ம்.
அதுகள்லாம் மன்னர் ஆட்சி மாதிரி இருக்குது. சில பேர் ஆட்சி பண்ணுறாங்க, மக்கள் அவங்களுக்கு அடியில் இருக்காங்க, நீ சும்மா இருக்காங்க. பட் அந்த மக்களுங்கிறதுல இருந்தால் தான் ஆட்கள் வெளில வருவாங்க. ஒரு ஒசாமா பின் லாடன் வருவான் சவுதி அரேபியாலேருந்து அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லை இல்லை.
ஆமாம்.
ஆப்கானிஸ்தான் அமெரிக்கா போனபோது ஒரு ஓசாமா பின் லாடன் வருவான்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? அது மாதிரி தான் வரும். ஒரு 10 வருஷம் கழித்து பொறுத்து இருந்து பாருங்கள். இதோட விளைவுகள் 10 வருஷம் கழித்து தெரியும். பல ஓசாமா பின் லாடன் இதுலேருந்து வருவாங்க.
அதற்கான ஆபத்து இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆபத்து இல்லை, இது நிச்சயமாக ஹிஸ்ட்ரியில் நடந்ததை திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆனா இப்போ இது பொருளாதாரமா இப்போ அமெரிக்காவினுடைய அந்த ஒப்பந்தம் இருக்குல்லண்ணே, அந்த அமைதி ஒப்பந்தம் அப்படிங்கிறது இதுவரை உலகம் கன்றாத ஒன்று. இதுவரை அப்படியா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஎல்ஓ பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் இருக்கும்போது அரஃபாத்து காலத்திலே வந்து ஒரு லிமிட்டட் அட்டானமி ஒப்பந்தம் இருந்தது.
ம்.
அதை எதிர்த்து யாசர் அரஃபாத்தை எதிர்த்தவங்க தான் இந்த ஹமாஸ்.
இது ஓஸ்லோ ஒப்பந்தம் அத.
ஓஸ்லோ ஒப்பந்தத்தை எதிர்த்தவங்க தான் இந்த ஹமாஸ்.
ஆ.
ஹமாஸே இது மாதிரி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டதை அடுத்த வர ஹமாஸும் ஒத்துக்காது.
ஓ! அப்ப இது இது நீங்க ஓஸ்லோ ஒப்பந்தத்துக்கும் இந்த ஒப்பந்தத்துக்குமே ஒரு ஒரு தொடர்.
ஆமாம், ஒஸ்லோ ஒப்பந்தத்தில் இருந்தவங்களை ஒழிச்சு கட்டிட்டு வந்தவங்க தான் ஹமாஸ். அங்கே எலெக்ஷன் ஜெயிச்சு வந்தாங்க.
ம்.
ஸோ அவங்க டெஃபினட்டாக வந்து இதை சும்மா விடாம இந்த தோல்வியை மக்களால் ஏற்றுக்க முடியாதுங்கிறது தான் என்னோடய கருத்து. அங்கே இடிப்பட்டு பில்டிங் பில்டிங்காக அங்கங்கே இடித்து கிடக்குல்ல, அதை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இன்னிலேருந்து 10 வருஷம் ஆகும் அந்த ஊரை சரி பண்ணுறதுக்கே.
ஆமா. அந்த ஒட்டுமொத்த இது.
அது யார் காசு கொடுக்க போகிறாங்க, யார் பணம் கொடுப்பாங்க, யார் அதை ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, அந்த மக்களுக்கு வேலை எங்கே கொடுப்பாங்க? இஸ்ரேலுக்குள்ளே தான் வந்து வேலைக்கு வாங்கணும். அவங்களுக்கு ஒரு பாஸ் கொடுத்து தான் அவங்க இஸ்ரேலுக்குள்ளே வேலைக்கு வரணும். அவங்க எங்கே வேலைக்கு போவாங்க, யார் அந்த மக்களை ஏற்றுப்பாங்க, அந்த அசல்யம் யார் கொடுப்பாங்க? எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி சிரியாலேருந்து வந்தவங்களாம் ரொம்ப பேர் வந்துட்டாங்கன்னா ஜெர்மனிலேயும் சரி மற்ற ஊர்லேயும் வந்து ஃபார் ரைட் பார்ட்டிகள் ஏறி வந்திருக்கு. ஆனால் இந்த பாலஸ்தீனர்களுக்கு எந்த ஊருக்கு போனாலும் எங்கேயும் வந்து இங்கே வாங்க தங்குங்கன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. இப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
ஆனா இப்ப நீங்க ஒரு முக்கியமான இடத்த சொல்றீங்க. இந்த PLO கையெழுத்திட்ட ஓஸ்லோ ஒப்பந்தத்த மறுத்து தான் ஹமாஸ்ங்கிற அமைப்பு கிளம்பிய மாரி, இப்போ ஹமாஸ் கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த 20 அம்ச திட்டத்தை எதிர்த்து இன்னொரு போராளி குழு வருவதற்கான.
டெஃபினட்டாக வரும் வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ அந்த மக்களுக்கு என்ன வழி?
ம்.
அவங்களுக்கு சாப்பாட்டுக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் என்ன வழி இருக்குது?
ஆனா இப்ப இந்த 20 அம்ச திட்டத்துல நீங்க முக்கியமா எதன பார்க்குறீங்க?
இப்போதைக்கு இதை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஃபுல்லாக பார்க்கல. ஏன்னா எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை. இது ரொம்ப நாளைக்கு தாங்காது. ஏன்னா இஸ்ரேல் இவங்களை மட்டும் அடிக்கலை, ஈரான் அப்படியே கம்ப்ளீட்டாக தாக்குதல் பண்ணி ஈரான் மேலே குண்டு மேலே குண்டு சர மாதிரி வீசினம்போது ஈரானால் ஒன்றுமே ரிட்டாலியேட்டே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. ஈரானில் பூந்து ஈரான் தான் இவங்களை பெருசாக சப்போர்ட் பண்ணது. இவங்களையும் அந்த லெபனானில் இருந்த ஒரு குரூப்பையும் சப்போர்ட் பண்ணதே ஈரான் தான். ஈரானில் ஹிஸ்புல்லாவை சப்போர்ட் பண்ணதே இவங்க ஈரான் தான். அந்த ஈரானுக்குள்ளே போய் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவோட மெயின் லீடர்ஸையும் அசாசினேட் பண்ணுற அளவுக்கு நெட்ஒர்க்கை இவங்க இன்ஃபில்ட்ரேட் பண்ணிட்டாங்க.
அதனால் இது வந்து இஸ்ரேல் வந்து இந்த உடனே ஜெயிக்கல, 10 வருஷம் போட்ட பிளானில் இஸ்ரேல் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு டெஃபினட்டாக எதிர்வினை இருக்கும்.
அப்போ இந்த இந்த அமைதி ஒப்பந்தத்தின் மேலேயே உங்களுக்கு இவ்வளோ உலக நாடுகள் கூடி, இவ்வளோ உலக தலைவர்கள் கூடி,
ஒரு ஒப்பந்தம்ங்கிறது நியாயமான ஒப்பந்தமாக இருக்கணும். ஒரு தரப்பாக இருக்கிற ஒப்பந்தத்தை எப்படி ஏற்றுப்பாங்க மக்கள்? ஏற்றுக்க மாட்டாங்க. 1914 ட்ரீட்டி ஆஃப் வர்சைல்ஸ்னு ஒரு வர்சைல்ஸ் சைன் பண்ணது. அன்றைக்கே வந்து ஒரு பேர் எக்கனாமிக்ஸ் பேரறிஞராக இருந்த ஜான் மேனார்ட் கீன்ஸ் என்ன சொன்னார்னா, இது ஒரு தர ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தம் ரொம்ப நாள் தாங்காதுன்னு. அந்த ஒப்பந்தத்துக்கு அகேன்ஸ்டாக வந்தவன் தான் ஹிட்லர். அதே மாதிரி இது ஒரு தர ஒப்பந்தம், இதில் காசா மக்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ இவங்க பண்ணாத தப்புக்கு அந்த ஊரை அடித்து நொறுக்கி இருக்காங்க. அந்த ஊரை சீர் செய்யறதுக்கு யார் காசு கொடுப்பாங்க?
இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா,
20 லட்சம் பேருக்கு மேலே அஃபெக்ட் ஆகியிருக்காங்க, பல ஆயிரம் பேரை கொன்று இருக்காங்க.
66,000 60,000 பேருக்கு மேல.
60. அதுக்கெல்லாம் யார் நட்டஈடு கொடுக்குறது? இந்த 20 அம்சத்தில் யார் மேலே தப்புனே இல்லையே. 800 பேரை ஹமாஸ் கொன்னதுக்காக நீ 60,000 பேரை கொன்னுருக்கிய. அந்த 60,000 பேரும் வந்து ஹமாஸ் ஆட்களா?
அப்ப இது இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு ஒப்பந்தம் தான் நீங்க சொல்றீங்க.
டெஃபினட்டாக.
அப்ப நீங்க வந்து எப்படி ஒஸ்லோ ஒப்பந்தத்திலிருந்து ஒரு போராளி குழுக்கள் வந்ததோ, 1914ல இருந்து
எனி அன்ஈக்குவல் ஒப்பந்தம், ஒரு அன்ஈக்குவல்னா ஒரு சார்ந்து இருக்கிற ஒரு ஒப்பந்தத்துக்கு அகேன்ஸ்டாக டெஃபினட்டாக இன்னொரு குரூப்பு டெஃபினட்டாக அதுக்கு அகேன்ஸ்டாக வரும்.
இஸ்ரேல் எப்படின்னு இந்த இடத்துல இருந்துட்டு இப்படி எல்லாரையுமே வந்து தொடர்ந்து பகைச்சுக்கிட்டே இருக்காங்களே.
அப்படி கிடையாது. இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து நீங்கள் என்ன பார்க்கணுன்னா யூதவர்களை வந்து 500 நீங்கள் இப்போ கேட்டீங்கல்ல எப்படி உருவாக்குவாங்கன்னு, இது யூதவர்கள் எப்படி இப்படி ஆனாங்க?
ஆமா.
600 வருஷம் நீங்கள் யூதர்களை பிடிச்சி நசுக்கியிருக்கோம். 13th century 14th செஞ்சுரியிலேருந்து யூதர்களை வெளியே வந்தேரிகளாக நடத்தி அவங்கள எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி எவ்வளவோ கிறிஸ்துவர் காலத்துலேருந்து உலகம் ரெண்டாவது மகாபுத்தம் வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2000 வருஷத்துக்கு நீங்கள் வந்து நெகட்டிவாக தான் ஜூஸை பற்றி பேசியிருக்கீங்க.
ம்.
ஷேக்ஸ்பியர் ஒரு பெரிய கிளாசிக் எழுதியிருக்கான், டேமிங் ஆஃப் the ஷ்ரூன்னு
ஓகே.
ஒரு நாடகம். அதில் ஷைலாக் த ஜூன்னு ஒரு வருவான். நீங்கள் அந்த காலத்துக்கு இதை பார்த்தீங்கன்னா யூதவர்களே ஒரு மோசமான இனத்தை சேர்ந்தவங்கன்னு தான் கிளப்பினாங்க. 1940ஸ்லேருந்து தான் என்ன ஆச்சுன்னா, யூதவர்களுக்கு ஒரு பெரிய சீஃப் ராபி ஒருத்தர் இருந்தார். அவர் உலகத்தில் இருக்கிற எல்லா யூதவர்களும் சேர்ந்து பணம் கொடுத்து ஒரு பெரிய கோவில் கட்ட சொல்கிறாங்க. அவர் சொன்னார், கோவில் கட்டினதுனால யூதவர்கள் முன்னேற மாட்டாங்க, உலகத்திலேயே பெரிய யூனிவர்சிட்டியாக கட்டலான்னு கட்டுறாரு.
ஆல்ரெடி வந்து உலகத்தில் பெரிய அறிஞர்களாக இருந்த யூதவர்கள் இதுக்கப்புறம் இன்னும் பெரிய அறிஞராக ஆயிடுறாங்க. உலகத்தில் நீங்கள் ஃபைனான்ஸு, எக்கனாமிக்ஸு, சயின்ஸு, லிட்ரேச்சர் எதை பார்த்தாலும் போன ஒரு 400-500 வருஷத்தில் யூதவர்கள் தான் டாமினன்ட் ஃபோர்ஸு.
ஆ.
ஸோ அவங்க வந்து பணத்தில் ரொம்ப கெட்டிக்காரமான இருக்கிறவங்க. உலகத்தில் இருக்கிற பெரிய பணக்கார கும்பலில் பார்த்தீங்கன்னா யூதவர்கள் தான் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஸோ அந்த பலம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்குது.
எந்தெந்த இண்டஸ்ட்ரின்னு அப்படி அவங்க உலகம் முழுக்க
அவங்க இல்லாத இண்டஸ்ட்ரி நீங்கள் சொல்லுங்கள்.
ஓ!
நீங்கள் எந்த பக்கம் திருப்பினாலும் யூதவர்கள் இருக்காங்க. எங்கே யூதவர்கள் இல்லை?
சரிண்ணே. இப்போ இதுல அமெரிக்கா இவ்வளவு ஆர்வம் காட்ட என்ன காரணம்? ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில வந்து இந்த ஒப்பந்தத்த குறிச்சு பேசுறாரு. அவங்களுக்கு ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரு. அதெல்லாம் எப்படி நான் புரிஞ்சுக்கிறது?
ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பிரைஸ் வாங்கணும், ஒபாமாவோட போட்டி.
இவர் புகழ்பெற்ற டைரக்டர் ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் ஒரு யூதர்.
ஜார்ஜ் சோரோஸ் யூதர்.
ஓ! அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு
அமெரிக்காவில் பெரிய பவர்ஃபுல் குரூப்பே அவங்க தான்.
அவங்க இந்த ஒப்பந்தம், இந்த எதிர்ப்பு இத எல்லாத்தையுமே அவங்க தொடர்ந்து எதிர்கொள்றதுக்கு அவங்களுக்கு தேவையான ஆற்றல் இருக்குன்னு நீங்க
அவங்களுக்கு நிறைய ஆற்றல் இருக்கு.
இப்போ ஐநால வந்து அந்த அதிபர் போய் உரையாற்ற போம்போது பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானவர்கள் காலியாகி, அந்த ஐநா அவையே வந்து பெரும்பாலும் காலி இருக்கைகள்.
அதெல்லாம் இல்லை சார், கடைசியில் பணத்தால் தான் அடிக்க முடியும். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.